ஞானானந்தமயம் தெய்வம் நன்மல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும் தனுசுல சுக்ரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலம் புறற் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கி ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷ காலம் ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சாஸ்னா சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைந்தவர்கள் பண்ணுவார்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாதசி பாரணம் பண்ணுறது பெரிய விசேஷம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இலையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு தான் மிச்சத்தை சாப்பிடணும் அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும் அதற்கு பிறகு பார்த்த நீங்கள் வந்து இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கையாளோ அது நிச்சயமாக கைகூடும் பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள் இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது இந்த வாரம் பார்த்தாலையான ஒம்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசத்தில் வரக்கூடியது தேவர்கள் தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம் தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க மகர மாசத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரமா மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது லக்னத்திலிருந்து இருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும் பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தைய அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிக்காரகன் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவானில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி சுவாதிசிலாம் வர்றதுனால அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழ் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகளுக்கு கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் நீங்கள் அனுப்பிச்சு வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா அதாவது லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சுக்கர பகவான் இருக்கார் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு உண்டானவர் அவர் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் அதீத வலுப்பெற்று போகிறது சூரியன் செவ்வாய் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது இது ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது முயற்சி ஸ்தானத்தில் அதாவது மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் அவர் வந்து கும்பத்தில் திரிகோண வீடான கும்பத்தில் வந்து ஆண் சனியாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளில் வந்து பெரிய முயற்சிகளாக இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து அதில் வெற்றி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வந்து மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு படிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு சிறிது அதாவது கான்சன்ட்ரேஷனில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி சாய்ந்திரம் ஆறாம் தேதி கார்த்தால் ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் பார்த்தலாம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்சு இன்சூரன்ஸ்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலே இந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் அதிபதி வந்து உச்சம் பெற்று போயிருக்கார் அதாவது ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த வாரம் அமைய போகுது உங்களுடைய ராசியிலே வந்து சந்திர பகவான் இருக்கார் குரு பகவானால் பார்க்கப்படுறார் எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அப்படின்றது அமையிறது இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய அதாவது திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூன்றாம் இரண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போற சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் போய் பொழுது நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நான்கு கிரகங்கள் இருக்க இந்த நான்கு கிரகங்கள் ரெண்டாம் இடத்தில் இருப்பது பெரிய விசேஷம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக கவனமாக இருக்கிறது நல்லது அடுத்தவர்களை மனசு புண்படி பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது ஜாகிரதையாக பேசுறது நல்லது புதுசாக வந்து இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தடையன்னா உங்களுடைய பேச்சின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அதுவும் வந்து இந்த பொற்கொள்ளர்கள் தவிர இந்த ஆப் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக ஆப் மேனேஜ்மெண்ட்டு அதை கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு இந்த ஃப்ளாட்ஸில் ஆப் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் பூ உணர்ப்பு யோகம் அமர்ந்து சனி பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய இளைய சகோதரர்கள் கூட வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை இருக்க இருக்கவாளுக்கெல்லாம் இந்த வாரத்தில் வந்து நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த வாரம் அமேர்ந்து நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் ஆஞ்சநேயர் போய் சேவிச்சிட்டு வர்றதும் இந்த வாரத்தில் வந்து நரசிம்மரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரத்தில் கொடுக்கும்